பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, ஒரு அதிர்ச்சியான செய்தி டெல்லியிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மதிப்புமிகு தலைவர் அண்ணாச்சி கோகா மணி அவர்களிடமிருந்து சமூக நீதி காவலர் தமிழின போராளி நம்முடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வந்தது. என்ன செய்தி என்று சொன்னால், பல முறை தேர்தல் ஆணையத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே அதனுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் கையெழுத்திட்டு பல முறை முறையீடு செய்தும் தேர்தல் ஆணையத்திலே அவர்கள் திடுமென பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி அவர்களே நீடிப்பார் என்று 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை, அதாவது சட்டப்பேரவை தேர்தலெல்லாம் முடிந்து தமிழ்நாட்டிலே புதிய அமைச்சரவையெல்லாம் பதவி ஏற்று ஒரு 2 மாதங்கள் நீடிப்பது போல, அது தேர்தல் மே மாதம் வரை என்று சொன்னால் அல்லது ஏப்ரல் மாதம் வரை என்று சொன்னால் அது சிக்கலுக்குரியதாக மாறிவிடும் என்பதனாலே மிக மிக தந்திரமான கரவான சூழ்ச்சியான திட்டத்தோடு மதிப்பிற்குரிய அன்புமணி அவர்கள் தேர்தல் ஆணையத்திலே போலியான ஆவணங்களை கொடுத்ததினாலே, அதோடு அவர் இன்றைக்கு ஆளுகின்ற பாசிச பாரதிய ஜனதா கட்சியோடு தொழிலாளர் விரோத சட்டங்களை கொண்டு வருகிற, உண்மையான உழவர் விரோத சட்டங்களை கொண்டு வருகிற, வேளாண்மை தொழிலுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருகிற, விவசாயிகளுக்கு எதிராக அப்படி சொன்னால் விரைந்து விளங்கும். மருத்துவர் அன்புமணி அவர்கள் அப்படித்தான் சொல்லுவார். வேளாண்மை என்றால் மக்களுக்கு விளங்காது, விவசாயி என்று சொல்லுங்கள் என்று சொல்வார். தனித்தமிழ் இயக்கத்திலே வளர்ந்து ஊறி திளைத்து என் போன்றவர்களுக்கே அவர் அறிவுரை அப்படி கூறுவார். கடந்த காலத்திலே எங்களுக்கு அந்த பட்டறிவு உண்டு. அந்த அடிப்படையில் எல்லாவற்றுக்கும் எதிராக செயல்படக்கூடிய பாசிச பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமான தொடர்பு, தேர்தல் உறவு வைத்திருப்பதனாலே இன்றைக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் உச்சநீதிமன்ற நீதிபதிகளே RSS அமைப்பிலே பயிற்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். எனவே தேர்தல் ஆணையத்தில் RSS பயிற்சி பெற்றவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று எவரும் சொல்ல முடியாது. எனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமான உறவிலே இருப்பதனாலே வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான கூட்டணியிலே அவர் இடம்பெற இருக்கிறார் என்பதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் மேலிடத்தில், அதாவது தில்லியிலே தில்லி சுல்தான்கள் என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை நீடிப்பார் என்று உத்தரவு அவன் போடுறான். யாரு? தேர்தல் ஆணையம் போடுறான். கட்சியை நிறுவியவர் அதற்கு முன்பு நூற்றுக்கணக்கான வன்னியர் சங்கங்களை திரட்டி அந்த தலைவர்களோடு பேசி ஒரே சங்கமாக 100க்கும் மேற்பட்ட சங்கங்கள், அந்த சங்கங்களை எல்லாம் பேசி கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகளை எல்லாம் கலைந்து ஒரே இலக்கு, தமிழ்நாட்டின் பெருங்குடி சமுதாயமான வன்னியகுல மக்களுக்கு கல்வியிலே வேலை வாய்ப்பிலே 20 விழுக்காடு இடப்பங்கீடு வேண்டும், இதுதான் இலக்கு, எல்லோரும் வாருங்கள் ஒன்றாக சேருங்கள் என்று அரும்பாடுபட்டு அனைத்து அமைப்புகளையும் ஒன்றாக திரட்டி 1980 ஒரே சங்கமாக நிறுவி எவராலும் சாதிக்க முடியாது. சமூக சங்கங்களை ஒன்றிணைப்பது, ஒத்த கருத்துக்கு அவர்களை உடன்பட வைப்பது என்பது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, எங்கேயுமே வாய்ப்பு இல்லாத கடுமையான பணியை அவருடைய உழைப்பினாலே எளிதாக ஒன்று திரட்டி 80லிருந்து 87 வரை 96,000 சிற்றூர்களுக்கு பலமுறை பதிவு செய்திருக்கிறோம். ஐயா எப்படியெல்லாம் போனார். அண்மையிலே திருப்பத்தூரிலே ஒரு நண்பரை சந்தித்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி களப்பணி செய்கிற பொழுது அவருக்கு இன்றைக்கு 50 அகவை இருக்கு. அவர் சொன்னார், 10 கிலோமீட்டர் திருப்பத்தூருக்கு அருகிலே ஒரு குக்கிராமம், பேர் சொன்னார், மறந்து போச்சு. அந்த கிராமத்திலே பேருந்திலே வந்து டாக்டர் ராமதாஸ் என்பவர் ஒருவர் இறங்குவார். அவர் கையிலே ஒரு பெட்டி வைத்திருப்பார். அந்த பெட்டியை வாங்கி கொண்டு லூனா என்கின்ற வண்டி, அந்த காலத்தில் 1980களிலே, அன்றைக்கு அந்த வண்டியினுடைய விலை 5000 ரூபாய் தான். இந்த சொன்னவருடைய தந்தையார் மகனை, 10 வயது மகன் அனுப்பி 10 கிலோமீட்டர் லூனால கூட்டிட்டு வா டாக்டர் ராமதாஸை என்று சொன்னார். நான் 10 வயது சிறுவனாக இருக்கும்போதே அந்த வண்டி ஓட்ட பழகினேன். அந்த வண்டியிலே அதே போல வந்து இறங்கினார், பேருந்திலே வந்து இறங்கினார். என் பின்னாலே உட்காருங்கள் ஐயா, அப்பா உங்களை அழைத்துட்டு வர சொல்லியிருக்கிறார் என்று அந்த பேருந்து நிறுத்தத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு குக்கிராம் 10 கிலோமீட்டர் லூனாவிலே அழைத்து சென்றேன். ஐயா என்னை நினைவு வைத்திருக்கிறாரா என்று தெரியவில்லை, நீங்கள் வேண்டுமானால் கேட்டு பாருங்கள் என்று சொன்னார். அந்த அளவுக்கு கடுமையான பயணங்களை மேற்கொண்டு கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்தித்து பேசி 96,000 கிராமங்களுக்கு அவர் என்னென்ன வழியிலே அன்றைக்கு போக முடியுமோ நடந்து கூட போயிருக்கிறார். வயக்காட்டிலே வரப்பு நம்ம எல்லாம் பதிவு பண்ண அப்படிப்பட்ட கடுமையான உழைப்பை நல்கி உலகத்தில் எங்கும் நடைபெறாத போராட்டங்களை எல்லாம் ஜனநாயக வழியிலே மக்கள் தலைவர் மாக்கோரா எவ்வளவு செல்வாக்கு பெற்ற மாபெரும் தலைவர் இந்த காலத்திலே முதலமைச்சர், அவருடைய அரசை எதிர்த்து அவருடைய அரசை வலியுறுத்தி, இன்னும் சொல்ல வேண்டுமானால் வன்னிய கிராமங்களிலே, நான் போகாத கிராமங்களில் கிட்டத்தட்ட 12 மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், எல்லா கிராமங்களிலும் இன்றைக்கும் எம்ஜிஆருக்கு மக்கள் திலக மாக்கோராவுக்கு மார்பளவு சிலை இருக்கிறது. வீடுகளிலே அவருடைய படத்தை வைத்திருக்கிறார்கள்.
அப்படி மக்கள் திலகம் மாக்கோரா எம்ஜிஆருடைய அந்த திரை மாயையிலே மயங்கி கிடந்த மக்களை அதிலிருந்து விடுதலை செய்து சமூகம், சமூகத்துடைய முன்னேற்றம், கல்வி, வேலைவாய்ப்பு என்று அந்த மக்களை ஒன்று திரட்டி 7 ஆண்டு காலம் கடுமையான போராட்டங்கள் நடத்தி பிறகு 1987 7 நாள் சாலை மறியல். நான் ஏற்கனவே பதிவு பண்ணி ஒரு பெரியவர் சொன்னார், மருத்துவர் ஐயா, அப்ப டாக்டர் ஐயான்னு சொல்லுவாங்க, மருத்துவர் ஐயா ராமதாஸ் சொல்லாமல் ஒரு காக்கா குருவி கூட பறக்கக்கூடாது என்று 21 ஊர்களுக்கு நாட்டாமையான நானே ஊர் கூட்டம் போட்டு முடிவு செய்தேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போராட்டத்தை நடத்தி பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியை அரசியல் அமைப்பை உருவாக்கி வன்னியர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான கட்சி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான கல்வி வேலை வாய்ப்பிலே இடப்பங்கீடை பெற்றுத்தரக்கூடிய கட்சி என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் தன் வாழ்நாளிலே பல்வேறு சமூகங்களுக்கு ஒன்றிய அரசிலே இதர பிற்படுத்தப்பட்டோர் 27 விழுக்காடு மிக கடுமையாக போராடி பெற்றுக் கொடுத்தார். இஸ்லாமியர்களுக்கு இடப்பங்கீடு வேண்டும் என்று குரல் கொடுத்து அதிலே வாகை சூடினார். எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி 50க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், 15க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அன்புமணி அவர்கள் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், 5-6 ஒன்றிய அமைச்சர்கள் என்று ஆளுமைக்கு கொண்டு வந்த மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு நம்பிக்கையோடு, சரி கட்சி வேலையை, அமைச்சர் பொறுப்பு இல்லை, 2009 நாடாளுமன்ற தேர்தலிலும் 2011 சட்டமன்ற தேர்தலிலும் கட்சி அடைய வேண்டிய வெற்றியை அடையவில்லை. இளைஞர்களை திரட்டுங்கள், கட்சியை வலிமைப்படுத்துங்கள், குறைந்தது 50 சட்டமன்ற தொகுதிகளையாவது பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்காலத்தில் பெற வேண்டும். அப்படி பெற்றால் ஆளுமை யார், முதலமைச்சர் யார் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சி முடிவு செய்யும், தைலாபுரம் முடிவு செய்யும் என்ற நம்பிக்கையோடு ஒப்படைத்தார். ஆனால் ஐயா அவர்கள் பொறுப்பில் இருக்கும் வரை, அவருடைய வழிகாட்டுதல் இருக்கும் வரை, அவருடைய நெறிப்படுத்துதல் இருக்கும் வரை பாட்டாளி மக்கள் கட்சி ஏறுமுகமாக இருந்தது. என்றைக்கு அன்புமணி அவர்கள், ஐயா அவருடைய தவ புதல்வர் தான், நேற்று ஐயா பேசினார்.
ஏதோ சினிமாவில் பாட்டு, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னைப் போலவே இருப்பான், ஆனால் எனக்கு நடந்த கொடுமை உங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய உயிரைத்தான் அவன் பறிக்கவில்லை, மீதி எல்லாவற்றையும் பறித்து விட்டான்.
அவருடைய அந்த பேச்சை வீட்டில் இருந்தவாறு அலைபேசியிலே பார்த்தபோது எனக்கே கண்ணீர் வடித்தது. ஏனென்று சொன்னால் 89 பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குற காலகட்டத்திலிருந்து கட்சியினுடைய ஆதரவாளர், போராட்டங்களுக்கு கூப்பிடாமலே ஒரு தமிழனாக நின்று அந்த போராட்ட களங்கள், அதுக்கெல்லாம் ஆவணமெல்லாம் இருக்கிறது. 2007 கட்சியிலே சேர்ந்தேன். 2007 2014 வரை அந்த கட்சியினுடைய மாநில கொள்கை விளக்க அணி தலைவராக இருந்து எல்லா ஊர்களுக்கும் ஐயா சுட்டு விரல் காட்டுகின்ற தெற்கு நோக்கி சென்று களப்பணி ஆற்றியவன். விழிகளில் சாறை சாறையாக ஐயாவினுடைய அந்த பேச்சை கேட்டு வேதனை அடைந்தோம். ஆனாலும் மலை குலைந்தாலும் நிலை குலையாத நெஞ்சுரம் படைத்தவர், சமூக நீதி காவலர், தமிழின போராளி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ஆணி வேர். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ஆணி வேர். முகமும் அவர்தான், முகவரியும் அவர்தான், மூலமும் அவர்தான், முடிவும் அவர்தான் என்ற நிலையிலே மலை குலைந்தாலும் நிலை குலையாத நெஞ்சுரத்தை நாம் அன்றாடம் தொழுது வணங்கும் தமிழ் தாய், தமிழ் அன்னை, தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். நாடி இழந்தவன் கூட வாழ முடியும், நம்பிக்கை இழந்தவன் வாழ முடியாது. அந்த நம்பிக்கையோடு 87 அகவையிலையும் களம் காண உறுதியேற்று நிற்கிற தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை எந்த ஆணையத்தாலும், அது தேர்தல் ஆணையமாக இருக்கலாம் அல்லது உச்சபட்ச மன்றங்களாக இருக்கலாம், எந்த ஆணையத்தாலும் அவரை வீழ்த்திவிட முடியாது. எப்பேற்பட்ட இடர் வந்தாலும், இமயமே சரிந்து அவர் முன்னால் நின்றாலும் அதெல்லாம் தவிடுபடியாக்கி தூள் தூளாக்கி தன்னுடைய இலக்கிலே அவர் வெற்றி பெறுவார். அதற்கான ஏறு போன்ற பீடு நடை இன்றைக்கும் அவருடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிறது. இயற்கை அந்த பேராற்றலை தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வழங்கியிருக்கிறது. எனவே பாட்டாளி உறவுகளே, எந்த ஓலையை கண்டும் நாம் அச்சப்பட வேண்டியதில்லை, ஐயப்பட வேண்டியதில்லை, தயங்க வேண்டியதில்லை. மூலமும் முகமும் முகவரியும் முடிவாகவும் ஆணி வேராக இருக்கக்கூடிய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை நம்பி நிற்போம், நம்மை கரையேற்றுவார் என்ற அறைகூவலை அன்புமணி அவர்களுக்கு 2011 அன்புமணி ராமதாஸ், அன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் கட்சியை அழித்து விடுவார் செய்தியை சொன்னவனா, அதற்கான சான்று ஆவணங்களோடு அறிக்கையாக ஐயா அவர்களிடத்தில் அளித்தேன். அன்றைக்கு கொஞ்சம் அந்த அறிக்கை ஐயா உன்னிப்பாக படித்தார்கள், உணர்ந்தார்கள், வியனரசு சொல்வது உண்மைதான் என்று எண்ணினார்கள். ஆனாலும் பெற்ற பிள்ளை மீது, தவமிருந்து பெற்ற அந்த தவ புதல்வன் மீது நம்பிக்கை வைத்தார். அந்த நம்பிக்கையை அடியோடு இன்றைக்கு வெட்டி வீழ்த்தி விட்டு தன்முனைப்பாக இன்றைக்கு அவருடைய விருப்பத்துக்கு கட்சியை கொண்டு செல்கிறார். அதை எதிர்த்து மறுத்து தடுத்து நிறுத்தி பிள்ளையாக இருந்தாலும் சரிதான், நம்ம பார்க்கிறோம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்க்கிறோம். பெற்ற மகனுக்காக உயிரை காத்த தோழனை கூட உதறி தள்ளிவிட்டார் நம்முடைய மதிப்புக்குரிய அண்ணாச்சி வைகோ அவர்கள். ஆனால் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக, கட்டியமைத்த கட்சிக்காக இலக்கில் இடையிறாது போராடி அந்த இலக்கை வெல்ல வேண்டும் என்ற துடிப்புமிக்க அந்த உணர்வு எழுச்சியோடு நிற்கிற நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா மகன் என்று பார்க்காமல் கட்சிதான் பெரிது, மக்கள் தான் பெரிது என்று நிற்கிறார். அவருக்கு பாட்டாளி சொந்தங்களே அனைவரும் தோள் கொடுத்து துணை நின்று பாட்டாளி மக்கள் கட்சியை வாக சூட வைப்போம் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து, அதற்காக ஒவ்வொரு பாட்டாளி சொந்தங்களும் அறைகூவல், அதாவது சபதம் மேற்கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.